ஆத்து வெள்ளத்துல வந்த வெட்டியுமே, அந்த ஆத்து வெள்ளத்துல வந்த வெட்டியுமே ஆத்துக்கு பக்கத்துல ஆழ்வார்புரத்துல கருப்பன் வெட்டி வந்துமே ஒதுங்கி நிக்க, வந்துமே ஒதுங்கி நிக்க. அவன் வலது காலம் முன்ன வச்சு சொல்லையிலே, அட ஹரி ஹரி கோவிந்தா, ஹரி ஹரி கோவிந்தா, அச்சார பச்சார ராமக்கார கிருஷ்ணனுமே, அட வாடா என் மகனை தயங்க வேண்டாம் மயங்க வேண்டாம் என்று கருப்பனை கட்டித்தாழுவி நிக்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அந்த 18 லாடர்களை, அந்த 18 லாடர்களை 18 படியாக்கி பக்குவம் மேடை செய்து வருகிற மக்களை எல்லாம் காவல் காக்க வேண்டும் என்று கருப்பனுக்கு கட்டளையிட்டார் அந்த ராமக்கார கிருஷ்ணனுமே. அந்த அழகர் மலை மேலே, அந்த அழகர் மலை மேலே என் உத்தமியால் வத்தினியால் ஒரு சொல்லு வாசகியால் என் கங்கையில தீர்த்தமாடி வர்ற விளையன் தீர்த்தக்கர ஒன்றாக்கு. அந்த 21 பந்திகளும் 61 சேனைகளும் நம்ம முத்துராமலிங்கபுரம் ஐயனார் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கும் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்வாக்கு தந்து காத்தருள வேணும் கருப்பா. வந்திடையா வந்திட வந்திடையா. கோட்டை நல்லா திருமாதெல்லாம் சாமி திருமாதெல்லாம் கருப்பா திருமாதெல்லாம் சாமி திருமாதெல்லாம் கொழுவிருக்க மண்டபமா சாமி மண்டபமா கருப்பா மண்டபமா.
கோட்டை நல்ல திருமதிலாம் சாமி திருமதிலாம் சாமி திருமதிலாம் கொலுவிருக்க மண்டகமா கர்ப்ப மண்டகமா உனக்கு மண்டகமா கர்ப்ப மண்டகமா.
எடுத்து வைக்க கால்களுக்கு கற்பா கால்களுக்கு சாமி கால்களுக்கு எடிக்கிளம்பு சல்லடம்மா சாமி சல்லடம்மா கருப்பா சல்லடம்மா.
முன்னே வைக்கும் கால்களுக்கு கர்ப்பங்கால்களுக்கு அந்த கால்களுக்கு முல்லப்பூவு சல்லேடமா கர்ப்பம் சல்லேடமா உனக்கு சல்லேடமா கர்ப்பம் சல்லேடமா.
உனக்கு தூக்கி வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு சாமி கால்களுக்கு துத்தி பூவா சல்லடம்மா சாமி சல்லடம்மா கருப்பா சல்லடம்மா.
மண்டியிடும் கால்களுக்கு கர்ப்பங்கால்களுக்கு அந்த கால்களுக்கு மாதுளம்பூ சல்லேடமா கர்ப்பம் சல்லேடமா உனக்கு சல்லேடமா கர்ப்பம் சல்லேடமா.
என்ன நல்ல தலையழகா சாமி தலையழகா சாமி தலையழகா கருப்பா தலையழகா எழுத்தானே முக்காலகா சாமி முக்காலகா கருப்பா முக்காலகா.
நடந்து வந்த நடகுலுங்கு சாமி நடகுலுங்கு சாமி நடகுலுங்கு நாகமணி ஓசையிடும் கருப்பா ஓசையிடும் கருப்பா ஓசையிடும்.
தோழலையே பச்சை கிளி சாமி பச்சை கிளி கருப்பா பச்சை கிளி அழகாக தோணுதையா சாமி தோணுதையா கருப்பா தோணுதையா.
பச்சை நல்ல வரிஞ்சி கட்டி சாமி வரிஞ்சி கட்டி சாமி வரிஞ்சி கட்டி கருங்க சையா குஞ்சமிட்டு கருப்பா குஞ்சமிட்டு கருப்பா குஞ்ச.